பரலோகத்திலிருந்து கர்த்தருடைய தூதனின் வலுவாய் தொனிக்கும் ஏழாம் எக்காள சத்தம், பயப்படாதிருங்கள், இதோ சர்வ சிருஷ்டிக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன். வருத்தப்பட்டு பாரஞ்சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட காலத்தை தாண்டியும் ஸ்தோத்தரிக்கப்படுகின்ற சர்வ வல்லமுள்ள மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவனிடத்தில் வாருங்கள். சர்வத்தையும் வார்த்தையினால் ஜனிப்பித்த மகிமையின் பிதாவாகிய கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு எபிரேயர் 11:1 உள்ள வேத வாக்கியத்தின்படியான விசுவாசத்தால் கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். அப்பொழுது அவர் உங்களுக்கு இப்பொழுதே இளைப்பாறுதலை தந்தருள்வார். ஆண்டவரும் சர்வவல்லமுள்ள நம்முடைய பிதாவுமாகிய கிறிஸ்து இயேசுவின் கிருபையினால் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் மகிமையை நீங்கள் அடையும் பொருட்டாக எங்கள் சுவிசேஷத்தினாலே அந்த ரட்சிப்புக்குள் மகிமையாகிய கிருபையினால் அடையும்படியாக அழைக்கப்பட்ட உங்களை முதலாவதாக கிறிஸ்துவுக்குள் விசுவாசத்திற்கு கீழ்ப்படிய பண்ணும்படிக்கும் நீங்கள் கர்த்தராகிய கிறிஸ்துவின் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமான மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவின் சித்தத்தை கேட்டு உணரும்படியாக வெளிப்படுத்தி அறிவிக்க உன்னதத்திலிருந்து அடிமை அனுப்பப்பட்டதால் உங்களில் உள்ள மூப்பருக்கு உடன் மூப்பனும் கர்த்தராகிய கிறிஸ்துவின் பாடுகளுக்கு சாட்சியும் இனி கர்த்தராகிய கிறிஸ்துவினால் வெளிப்படும் மகிமைக்கு பங்காளியும் சர்வமுமான மகிமையின் கிறிஸ்துவனிடத்தில் கிருபையையும் அப்போஸ்தல ஊழியத்தையும் அவருடைய சித்தத்தின்படியே கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டதால் உங்கள் மத்தியில் உயிரோடு இருக்கின்ற அப்போஸ்தலனாகிய சிலோவாம் பவுல் சர்வவல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு உங்கள் விசுவாசத்தால் நீங்கள் கீழ்ப்படிவதால் அவருடைய மகிமையோடு ஒப்புரவாகும்படி மகிமையின் பிதாவாம் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் மகிமையின் நாமத்தினாலே உங்களுக்கு மீண்டும் மீண்டும் புத்தி சொல்லுகின்றேன். கர்த்தர் தரும் மெய்ஞானத்தையும் புத்தியையும் இன்றைய செய்தியாக கர்த்தரிடத்தில் கேட்போம்.
யார் அந்த மகிமையின் பிதா? பகுதி 11. சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் அழைக்கப்பட்டவர்களே, சர்வமுமானவரை குறித்து அப்போஸ்தலராகிய நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கின்றவைகளை நீங்கள் கர்த்தரிடத்தில், அதாவது வார்த்தையானவரிடத்தில் அதிகாலையில் தனித்திருந்து கற்றுத்தேரும் பொழுது இன்னும் அதிகமாக அவருடைய மகிமையையும் அவருடைய ராஜ்யத்தையும் குறித்த சுவிசேஷத்தை நீங்களும் உணரச் செய்வார். மகிமைக்குரிய பரத்துக்கடுத்த தேவ ரகசியமான மகிமையின் பிதாவை இன்னார் என்று கர்த்தரிடத்தில் கற்று உணர்ந்து கொள்ளுங்கள். மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் அழைக்கப்பட்டவர்களே, நீங்கள் விசுவாசத்தில் நிலைத்திருக்க வேண்டும் என்று நானும் எனக்குள் வாசமாயிருக்கும் என்னை வார்த்தையினால் ஜெனிப்பித்த என் பிதாவுமாக உங்களுக்கு புத்தி சொல்லுகின்றோம். நாம் அநேக உபத்திரங்களின் வழியாக கர்த்தராகிய கிறிஸ்துவின் ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்பதை உங்களுக்கு நினைவூட்டுகின்றேன். உங்களை ரட்சிக்க மாட்டாத தனி மனித உபதேசத்தையும் தனி மனித துதிபாடுதலையும் கட்டிட ஆலயத்தில் கட்டிட சபையில் கர்த்தர் வாசமாயிருப்பதாக வஞ்சகர்களால் உங்களுக்கு உபதேசிக்கப்பட்டும் அது உங்களால் சகிக்கப்பட்டும் ஏற்றுக்கொள்ளப்பட்டும் இருக்கின்ற அந்த வேறொரு இயேசுவை விட்டுவிட்டு பரலோகத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளிலுள்ள யாவற்றையும் உண்டாக்கின வார்த்தையும் நித்திய ஜீவனும் உயிர்த்தெழுதலுமாயிருக்கின்ற சர்வவல்லமுள்ள கர்த்தரும் மகிமையின் பிதாவுமான கிறிஸ்து இயேசுவினிடத்தில் நீங்கள் திரும்ப வேண்டும் என்று மெய்ஞானமும் புத்தியுமாயிருக்கின்ற வார்த்தையாகிய கிறிஸ்துவையே உங்களுக்கு பிரசங்கிக்கின்றோம். வேத வாக்கியத்தின்படி விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகின்ற எந்த ஆத்துமாவும் நித்திய ஜீவனுடையவர்களாக அவருடைய மகிமைக்கு திரும்புவதற்கேற்ற அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை இன்றே இப்பொழுதே உங்களுக்கு வெளியரங்கமாக அறிவித்து உணர்த்துகின்றார். சர்வ வல்லவர் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் அழைக்கப்பட்டவர்களே, சர்வ வல்லவரின் சித்தத்திற்கு அப்போஸ்தலராகிய நாங்கள் சத்தமாயிருக்கின்றோம். நீங்கள் மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவுக்கு செவி கொடுங்கள். அவர் சித்தம் விசுவாசத்தால் கீழ்ப்படுகின்ற நம்மேல் பரிபூரணமாய் நிறைவேற கடவது. உன்னதத்திலிருந்து நியமிக்கப்பட்ட அப்போஸ்தலர்களில் ஒருவனாகிய பவுலை கொண்டு பரிசுத்த ஆவியானவர் அருளும் நித்திய சுவிசேஷத்தை இப்பொழுது நீங்களும் நன்றாய் கவனியுங்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 18ஆம் அதிகாரம் 4, 5, 8, 9 வசனங்களில் மகிமையின் கர்த்தரால் அனுப்பப்பட்டவனாகிய பவுல் எங்கும் யூதருக்கும் கிரேக்கருக்கும் உங்களுக்கும் மெய்ஞானமும் புத்தியுமாகிய கிறிஸ்துவையே அறிவித்தான். உடன் பணியாளர்களாகிய சீலாவும் தீமோத்தேயும் அவனிடத்தில் உதவிக்கு வந்த பொழுது பவுல் ஆவியில் வைராக்கியம் கொண்டு இயேசுவே மேசியாவாகிய கிறிஸ்து என்று யூதருக்கு கண்டும் கேட்டும் உணர்ந்து கொள்ளும்படியாக வெளிப்படுத்தி அறிவித்தான். அதனால் அதை கேட்டுக்கொண்டிருந்தவர்களில் ஜெபாலய தலைவனாகிய கிறிஸ்பு என்பவன் தன் வீட்டார் அனைவரோடு கூட மேசியா என்று முன்னறிவிக்கப்பட்ட மகிமையின் கிறிஸ்துவாகிய கர்த்தரிடத்தில் விசுவாசம் உள்ளவனானான். அவன் மட்டுமல்ல, அங்கிருந்த கொரிந்தியரில் அநேகரும் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை கேட்டு கர்த்தராகிய கிறிஸ்துவை விசுவாசித்து பவுலினிடத்தில் அல்ல, கர்த்தராகிய கிறிஸ்துவனிடத்தில் ஞானஸ்நானம் பெற்றார்கள். அதனாலே அன்று ராத்திரியிலே மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்து பவுலுக்கு தரிசனமாகி, நீ பயப்படாமல் பேசு, மௌனமாயிராதே என்று அவனை பலப்படுத்தினார். நன்றாக கவனியுங்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 19ஆம் அதிகாரம் 1 முதல் 6 வசனங்களில் நெருக்கத்தால் கிறிஸ்துவின் சபையிலிருந்து சிதறிப்போனவர்கள் சுவிசேஷம் அறிவித்த மேடான தேசங்கள் வழியாக அந்த பவுல் போய் எபேசுவுக்கு வந்தான். அங்கே சில சீஷரை கண்டு, நீங்கள் விசுவாசிகளான பொழுது பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டீர்களா என்று கேட்டான். அதற்கு அவர்கள், பரிசுத்த ஆவி உண்டென்பதை நாங்கள் கேள்விப்படவே இல்லையே என்றார்கள். அப்பொழுது அனுப்பப்பட்டவனாகிய பவுல் அவர்களை நோக்கி, அப்படியானால் நீங்கள் எந்த ஞான ஸ்நானம் பெற்றீர்கள் என்றான். அதற்கு அவர்கள், யோவான் தண்ணீரினால் கொடுத்த ஞான ஸ்நானம் பெற்றோம் என்றார்கள். அதற்கு பரிசுத்த ஆவியானவர், யோவான் ஸ்நானகன் தனக்கு பின்பு சர்வ வல்லவர் வருகிறார் என்றும் அவருடைய பாதரட்சைகளையும் சுமப்பதற்கு நான் தகுதியானவன் இல்லை என்றும் அவரே உங்களுக்கு பரிசுத்த ஆவியினால் ஞான ஸ்நானம் கொடுப்பார் என்றும் முன்னறிவித்து எச்சரித்தானே, நீங்கள் ஏன் இன்றும் கர்த்தரிடத்தில் பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளவில்லை என்று உணர்த்தினான். அதை கேட்டபொழுது அவர்கள் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தரிடத்தில் ஞானஸ்நானம் பெற்றார்கள். எப்படி என்றால், பவுல் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தால் இயேசுவே கிறிஸ்து என்றும் காணக்கூடிய ரூபமாக வந்த இந்த கிறிஸ்துவே கர்த்தர் என்றும் வேத வாக்கியங்களை சாட்சியாக கொண்டு யோவேல் தீர்க்கதரிசன புத்தகம் 2ஆம் அதிகாரம் 27, 28 கர்த்தர் முன்னறிவித்த நியமனங்கள் அவர்கள் மேல் நிறைவேறும்படியாக அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை அறிவித்தான். அதை உணர்ந்து விசுவாசித்தவர்கள் மேல் யோவேல் தீர்க்கதரிசன புத்தகம் 2ஆம் அதிகாரம் 27, 28 தீர்க்கதரிசன வசனங்கள் நிறைவேறினதினாலே அவர்கள் மண்ணினால் உண்டான மாம்சமாயிருந்தும் அவர்கள் மேல் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் கர்த்தர் தந்த வாக்குத்தத்தத்தின்படி கர்த்தராகிய கிறிஸ்து அவருடைய ஆவியாகிய பரிசுத்த ஆவியை அவர்கள் மேல் ஊற்றினார். அப்பொழுது அவர்கள் மனுஷர்களுக்கு அந்நிய பாஷையாகிய மூன்றாம் வானத்தின் மொழியில் பேசி கிறிஸ்துவை குறித்த சாட்சியை சகலருக்கும் வெளிப்படுத்தின விசேஷம் 19:10 எழுதப்பட்டபடி தீர்க்க தரிசனமாக அன்று அவர்கள் சொன்னார்கள். இன்று அதே தீர்க்க தரிசனத்தை மூன்றாம் வானத்தின் மொழியில் பேசி நாங்களும் உங்களுக்கு அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாக அறிவித்துக் கொண்டிருக்கின்றோம். காணக்கூடிய ரூபமாக இறங்கி வந்தவரே ஒருவரும் காணக்கூடாத மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்து என்று உங்கள் விசுவாசத்தை கர்த்தர் அங்கீகரித்ததினால், அதாவது அப்போஸ்தலராகிய எங்கள் கைகள் உங்கள் மேல் வைக்கப்பட்டதினால், மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவனிடத்தில் பரிசுத்த ஆவியினால் நீங்கள் ஞான ஸ்நானம் பெற்றுக் கொண்டீர்களா? இல்லை, இன்னும் மனம் திரும்புதலுக்கு முன்பாக விரியன் பாம்பு குட்டிகளுக்கு கொடுக்கப்பட்ட தண்ணீர் ஞான ஸ்நானத்தை மட்டும் பெற்று மனம் திரும்புதலுக்கென்று பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் ஞான ஸ்நானத்தை குறித்து அன்று யோவான் ஸ்நானகனும் இன்று நாங்களும் சர்வ வல்லவர் பரிசுத்த ஆவியினால் உங்களுக்கு ஞான ஸ்நானம் கொடுப்பார் என்றும், பரத்திலிருந்து ஒருவனுக்கு ஞான ஸ்நானம் கொடுக்கப்படாவிட்டால் அவன் ஒன்றையும் பெற்றுக் கொள்ளுவதில்லை என்றும் எச்சரித்து, பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் ஞானஸ்நானமே இன்னதென்று அறியாதபடி, அதாவது கர்த்தராகிய கிறிஸ்துவின் மகிமையை அறியாதபடி உங்களை வழிநடத்தும் வஞ்சகர்களால் நீங்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்கின்றீர்களா? அப்படியானால் மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவின் மகிமையை நீங்கள் இன்னும் அறிந்து உணர்ந்து கொள்ளவில்லை என்பதை இதனாலே அறிந்து கொள்ளுங்கள். வேத வாக்கியத்தின்படியான உங்கள் விசுவாசத்தால் மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவே மகிமையின் பிதா என்பதை அறிவதே நித்திய ஜீவனாய் இருக்கிறது என்பதை இப்பொழுதாவது உணர்ந்து கொண்டீர்களா? மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் உங்களுக்கும் சமீபித்திருக்கின்றது. ஆமேன். மகிமையின் கர்த்தரால் அனுப்பப்பட்ட அவருடைய அப்போஸ்தலனாகிய நான் உங்களிடத்தில் என் சுயமாய் பேசவில்லை. நான் பேச வேண்டியது இன்னதென்றும் உபதேசிக்க வேண்டியது இன்னதென்றும் என்னை அவரிடத்திலிருந்து உங்களிடத்திற்கு அனுப்பின மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவே எனக்கு கட்டளையிட்டார். அவருடைய கட்டளை சர்வ சிருஷ்டியிலும் உயிர்த்தெழுதலும் நித்திய ஜீவனுமாயிருக்கிறது என்பதை அறிவேன். ஆகையால் நான் பேசுகின்றவைகளை சர்வ வல்லமுள்ள மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்து எனக்கு சொன்னபடியே பேசுகின்றேன் என்று உங்களுக்கு மீண்டும் நினைவூட்டுகின்றேன். நீ உயிரோடு பூமியில் வாழும் இந்த கிருபையின் நாட்களில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் அப்பம்பிக்குதலில் பங்கு கொள்ளு. அதிகாலையில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட சபை கூடி அவருடைய நேரடியான உபதேசத்திற்கு செவி கொடுத்து அதை உணர்ந்து கொள்வதனால் புசித்து உணர்த்தப்பட்டதை உங்கள் ஆவியாத்துமா சரீரத்தில் நிறைவேற்றுவதனால் பானம் பண்ணி உங்கள் விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். கர்த்தரை அறிகிற அறிவில் வளருங்கள். அழைக்கப்பட்ட சகலரையும் அப்படியே கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் வளரச் செய்யுங்கள். பரிசுத்த தீர்க்கதரிசிகளால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் இரட்சகராயிருக்கிற கர்த்தருடைய அப்போஸ்தலராகிய எங்களுடைய கட்டளைகளையும் நீங்கள் நினைவு கூறும்படி இந்த நிருபங்களினால் உங்கள் உண்மையான மனதை நினைப்பூட்டி எழுப்புகின்றேன். ஆமென்.
எங்கள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய இந்த ஏழாம் எக்காள சத்தம் உங்கள் இருதயத்தில் தொனித்துக் கொண்டே இருப்பதாக. அழைக்கப்பட்டவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தின்படி யோவான் 7:38 வழிநடத்துதலினால் எபிரேயர் 11:1 கட்டளையில் வெளிப்படுத்தினபடி யோவான் 14ஆம் அதிகாரம் 7 முதல் 11 வசனங்களின்படி கர்த்தராகிய கிறிஸ்து தன்னையே மகிமையின் பிதாவென்று உங்களை நம்பச் சொன்னவைகளில் நீங்கள் உறுதியாயிருந்து ரோமர் 1:20 படி உங்கள் மாம்சத்தின் கண்களில் மகிமையின் கிறிஸ்துவினிடத்தில் காணாததும் காணக்கூடாததுமாகிய நித்திய வல்லமையும் மகிமையும் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் மாத்திரம் உள்ளது என்பதில் ஏசாயா 45:24 பரிசுத்த ஆவியானவர் முன்னறிவித்து வெளிப்படுத்தினபடி உங்கள் முழு இருதயத்திலும் நிச்சயம் உள்ளவர்களாகி இப்படி வேத வாக்கியங்களின்படி மகிமையின் கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தில் மகிமையில் உள்ள தூதர்களும் ஆதி அப்போஸ்தலர்களும் இப்பொழுது நாங்களும் எங்கள் வீட்டாரும் நிலைத்திருப்பதைப் போல நீங்களும் உங்கள் வீட்டாரும் எங்களோடு கூட மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் இப்படி ஒரே சிந்தையாயிருந்து விசுவாசத்தால் கீழ்ப்படிந்திருக்க அழைக்கப்பட்ட உங்களுக்கு மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தருக்கு முன்பாக அவருக்கென்று ஒளி வீசும் சபையாயிருந்து மீண்டும் கர்த்தரின் முகத்தின் மகிமையின் பேரொளியை உங்கள் மேல் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ வெளிச்சமாக பிரதிபலிக்கின்றேன். எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய தேவனும் இரட்சகரும் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட மகிமையின் கர்த்தருமாகிய கிறிஸ்து இயேசுவினுடைய கிருபையும் அவருடைய மனதுருக்கமும் அவருடைய தயவும் அவருடைய அன்பும் அவருடைய பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய இயேசுவை சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து என்று விசுவாசிப்பதால் கீழ்ப்படிந்து அதை அறிக்கையிடுவதால் ரட்சிப்படைகின்ற உங்கள் அனைவரோடும் கூட இம்மையிலும் காலத்தை தாண்டி மகிமையிலும் நித்திய நித்தியமாக நிலைத்திருப்பதாக. ஆமென். நீங்கள் கேட்ட இந்த செய்தியை மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட தேவனுடைய சபையான சகோதர சகோதரிகள் யாவரும் கேட்க செய்ய வேண்டும் என்று கர்த்தரின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆமென்.